இந்திரன்மால் பிரமர் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானையருள் புரிந்து மந்திரமாமுனிவர் இவனாரென எம்பெருமான் நம் தமரூரன் என்றான் நொடி தான் மலை உத்தமனே. நம் தமரூரன் என்றான் நொடி தான் மலை உத்தமனே.
முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். இன்றைக்கி நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இந்தியாவின் ஒரு சாதனையாளராக இருக்காங்க. புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் போய் ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அதில் திருமலை திருமுறை அதெல்லாம் பாடி நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. நிறைய சிவத்தலங்களை பற்றி போயிருக்காங்க. நிறைய சிவனோட ஒரு அடியார்களாக இருக்காங்க. சிவனுக்கு நிறைய தொண்டுகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. முருகனுக்கும் நிறைய தொண்டுகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள பற்றிய ஒரு அறிமுகத்தை இப்போ அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம், உங்களை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம். என்னுடைய பேர் உமாநந்தினி பாலகிருஷ்ணன். நான் உடுமலைப்பேட்டையில் ஸ்ரீ ஜிவிஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு இளங்கலை தமிழ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவி. அது மட்டும் இல்லாமல் திருமுறைகள் இருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக தொடர்ந்து திருமுறை பாடல்களை கற்றுட்டும் அது திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய பன்னிசை மையத்தில் தொடர்ந்து ஒரு மூன்று தொகுப்புகளாக படித்து முடிச்சு இப்போ வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தோட மூன்று வகுப்புகளில் வந்து அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஓதுவாராக பணியாற்றிட்டு இருக்கேன்.
நீங்கள் எந்த வயசுலேருந்து இந்த மாதிரி ஒரு பாடல்லாம் பாடலான்னு உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் தோன்றுறது?
என்னுடைய ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்து, அதாவது சின்ன வயசுல ஒரு நான்கு வய வயசுலேருந்தே வந்து கர்நாடக இசை கற்றுட்டு இருந்தோம்.
ம் ம்
ஒரு ஆறாம் வகுப்புக்கு அப்புறமா இந்த திருமுறைகள் எல்லாம் எங்களுக்கு அறிமுகமானோடனே அதில் ஒரு ஆர்வம் வந்து பொருளோட படிக்க ஆரம்பிச்சோம்.
ம் இப்போ உங்கள் பெற்றோர்கள்லாம் இந்த இதுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்புலாம் கொடுத்தாங்க?
அவங்க தான் முதல்ல ஆர்வமே கொடுத்தாங்க. அப்புறம் அவங்களும் சேர்ந்து படிக்க வரும்போது எல்லாரும் சேர்ந்து ஒட்டுக்கா படிக்கும்போது அது ரொம்ப மகிழ்ச்சியாக படித்தோம்.
இப்போ நீங்கள் புதிய பாட நாடாளுமன்ற கட்டடத்தில் போய் ஒரு சிறப்பு ஓதுவாராக இருந்து நீங்கள் நிகழ்ச்சியெலாம் நடத்தியிருக்கீங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது நிஜமா திருமுறையும் திருவருளும் கொடுத்த வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா என் கூட வந்திருந்தவங்க வந்துட்டு, அதாவது அவங்க கூட நான் போயிருந்தேன்னு சொல்லணும்.
ம் ம்
அவ்வளோ மிகச்சிறந்த ஐந்து ஓதுவார்கள் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது போகிறதுக்கு.
ம்
அப்போது அவங்க எல்லாரும் வந்து என்னை ஒரு மகள் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அந்த திருமுறையினால தான் அந்த இடத்துக்கு என்னால் போக முடிஞ்சதுங்கிறதுனால திருமுறைக்கு தான் நான் அந்த இடத்துல நன்றி சொல்லணும்.
ம் இருந்தாலும் நம்ம புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு அளவுக்கு போகிற அளவுக்கு இருக்கீங்க. அதை நினைக்கிறப்போ எவ்வளவோ பெருமையாக இருக்கும். எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட முடியாது. அதுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதுதான் என்னை என்னை பொறுத்தவரை முழுமையாக வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயமும் வந்துட்டு தொடர்ந்து அந்த திருமுறைகள்லேயே தொடர்புடன் தொடர்பு வச்சுட்டு அந்த திருமுறைகளை தொடர்ந்து பாடுறதுனால தான் கிடைச்சதுங்கிறது வந்து உண்மை. திருவருளும் குருவருளும் தான் அது கொடுத்ததுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
நீங்கள் நிறைய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கீங்க. அதை அந்த சாதனைகளை பற்றி கொஞ்சம் பட்டியலிடுங்களேன்.
அதாவது நான் ஒரு பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது இந்த கொரோனா காலகட்டத்தில் தொடர்ந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு நாள் ஒரு ரெண்டு வருடம் பக்கமாக பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு பாடல்கள் இருக்குது சைவ திருமுறைகள்னு பன்னிரெண்டு திருமுறை. அந்த பாடல்களை முழுசாக பண்ணோட பாடி நிறைவு செஞ்சோம். அது ஒரு சாதனையாக செய்யலை, ஏன்னா நம்மளுடைய நேரத்தை சும்மா கழிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை பண்ணோட பாடுவோம்னு தொடர்ந்து விண்ணப்பமாக இறைவன்கிட்ட வந்து இந்த நோய் தாக்கமெல்லாம் குறையணும்னு வச்சுட்டு இருந்தப்போ தொடர்ந்து பாடும்போது ஒரு ரெண்டு வருஷத்தில் அதை முழுசாக பாடி முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு வந்து திருவருள் கொடுத்ததுனால அது வந்து கடைசியில் இந்திய சாதனை புத்தகத்தில் maximum spiritual poem sung by a teenager, அதிகமான ஆன்மீக பாடல்களை இளம் வயதில் பாடியவர்னு அது ஒரு சாதனையாக அங்கீகரிச்சு கொடுத்தாங்க.
இப்போ இதுக்காக நீங்கள் ஒரு சிறப்பு பயிற்சியெலாம் எடுத்திருந்திருப்பீங்க, நிறைய வந்து அதாவது விட்டு கொடுத்துருப்பீங்க. ஒரு சாப்பாட்டு முறைகள்லையோ இருக்கட்டும், இல்லை நேரங்கள்லையோ சரி, இல்லை படிப்புகள்லையோ ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றும் விட்டு கொடுத்துருப்பீங்க இந்த இளம் வயதில். அதெல்லாம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்களேன்.
விட்டு கொடுத்தேங்கிறத காட்டிலும் நான் ஒரு விஷயத்த பிடி பிடிச்ச விஷயத்த விட்டு கொடுத்துட்டு பிடிக்காத விஷயத்த செஞ்சாதான் கஷ்டமா இருக்கும். அதனால எனக்கு விட்டு கொடுத்த மாதிரிலாம் தெரியல. அதே மாதிரி இதுலயும் முழுசாவும் நான் இருந்துடல. என்ன எனக்கு எது மகிழ்ச்சி தருமோ அதை நான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கிறதுனால எனக்கு எதையும் விட்டு கொடுத்த மாதிரி இது வரைக்கும் தோணலை.
நீங்கள் இப்போ இந்த தேவாரம் திருவாசகம்லாம் பாடுறீங்க, பன்னிரு முறையெல்லாம் பாடுவீங்க, அதிலெல்லாம் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சது சொல்லுங்களேன்.
ஆஹ் திருமுறைகள் வந்து அருளாளர்கள் அருள் செய்ததுனால அது இறைவனுடைய திருவிளையாடல், இறைவன் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு சொல்லும்போது அது ரொம்பவே படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதுவும் இப்போ நான் ஒரு தமிழ் மாணவியா இருக்கிறதுனால திருமுறையில் இருக்கக்கூடிய அந்த தமிழோட சுவை வந்து ரொம்பவே அருமையா இருக்குன்னே சொல்லலாம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களோட குரலும் வந்து ஒரு இனிமையாக இருக்குது. அதுக்கு என்ன ஒரு கட்டுப்பாடானது? அதாவது உணவு முறையில் கண்டிப்பாக கட்டுப்பாடு இருக்கணும், அதை என்ன பண்ணுறீங்க?
எனக்கு இப்போ வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு உணவு கட்டுப்பாடுகள்னு கிடையாது. இப்போ அதெல்லாம் வந்துட்டு தோணுனா தோணுனா குளிர்பானம் குடிப்பேன், தோணுனா வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்.
இல்லை குளிர்ந்த நீர் குடிக்கிறது, சாக்லேட் சாப்பிட்றது.
ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கடைபிடிக்கிறது என்னன்னா, பல ஊர்களுக்கு போனாலும் தண்ணி மட்டும் மாத்தி குடிக்க மாட்டேன். எங்க ஊர் தண்ணியை தவிர வேற எந்த தண்ணியும் எனக்கு சேராது. அதனால தண்ணியை தவிர வேற எந்த வகையிலையும் கட்டுப்பாடுகள் எல்லாம் நாங்க எடுத்துக்கல எனக்கு தெரிஞ்சு.
நீங்கள் நிறைய சிவஸ்தலங்கள்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, அதிலெல்லாம் உங்களை வந்து பிரமிப்பு ஊட்டினது எந்த சிவஸ்தலம்?
பிரமிப்பூட்டினதுன்னு சொல்லணும்னா நிறைய தலங்களுக்கு போயிருக்கிறோம். சிதம்பரம் தலம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம திருவாரூர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த ஈங்கோய் மலை திருத்தலமுமே வந்து ரொம்ப அருமையா இருந்தது. இந்த மலை ஏறி போனதும் அங்க முருகப்பெருமானை பார்த்து தரிசனம் பண்ணது. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு தலத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குன்னு பார்க்கும்போது எல்லா தலங்களுமே எனக்கு பிடிச்ச தலமாக தான் இருக்கும். எல்லா தலங்களும் ஏன் சிறப்புன்னு சொல்றேன்னா, நாங் என்ன எங்களுக்கு வந்து அந்த பாடல் பெற்ற தலத்துல வந்து வசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அந்த தலத்தை போய் பார்க்கறதுக்காக எங்களுக்கு வாய்ப்பு இந்த திருமுறை கொடுக்குதுங்கிறதுல எல்லா தலமுமே எனக்கு பிடிச்ச தலமாக தான் இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க, சாதனையாளர் விருதெல்லாம் வாங்கியிருக்கீங்க. அந்த விருதுகளை இங்கே திருவிங்கமலையிலையும் வந்து வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்,
நிஜமா ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. விருதுகள் நிறையா கிடைச்சிருந்தாலுமே இந்த
அதோட விவரங்களை சொல்லுங்களேன்.
இந்த அதாவது நிறைய பட்டங்கள் வந்து ஏன்னா அன்பின் மிகுதியால எல்லாரும் கொடுத்தாங்க.
ம்.
திருமுறைகளை தொடர்ந்து பாடிட்டே வரும்பொழுது அங்கே உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய நிறையா மயங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பக்கமும் போகும்போது இப்படி இந்த திருமுறைகளை இவங்க பாடுறாங்க, அதுவும் இந்த வயதில் பாடுறாங்கிறத வந்து அங்கீகரித்து அவங்க நிறையா பெயர்களுடைய பட்டங்களெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி இங்கே திருவேங்கோயில் மலையிலையும் கொடுத்துருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
அதான் அந்த பட்டங்களோட பெயர்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களுக்கு என்னென்ன பட்டங்கள்லாம் வழங்கியிருக்காங்கன்னு.
தேவார இசையரசி, பணிசை செல்வி, அது மாதிரி தெய்வ தமிழிசை செல்வி, அது மாதிரி நிறைய பட்டங்கள் கொடுத்துருக்காங்க.
ம். ஏன்னா இன்றைக்கி வந்து காலகட்டத்தில் அதாவது படிப்பு படித்தே பட்டங்கள் பெற முடியாமல் இருக்கப்ப நீங்கள் வந்து சிவனுக்கு தொண்டு செஞ்சு இந்த மாதிரி பட்டங்கள்லாம் பெற்றீங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த அப்பா அம்மா வந்து ஆதரவு கொடுத்தாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அம்மா அப்பாவுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா நன்றி தான் சொல்லணும். அவங்க இது வரைக்கும் என்னை எல்லா பக்கமும் கூட்டிகிட்டுலாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்க, அதுக்கு ஒரு நன்றி.
ம். ம்.
அது இல்லாமல் மற்றபடிக்கு அம்மா அப்பாவுக்கு சொல்கிறதுக்குன்னா எனக்கு நன்றி தான் சொல்லணும்.
ம்.
அவங்க இவ்வளோ நாள் என்னை நல்லா பார்த்துட்டு இதில் இதுக்கெல்லாம் எனக்கு ஆர்வம் ஊட்டினதுக்கு நன்றி தான் சொல்லணும்.
ம். இப்போ உங்களை போன்ற இளம் வயசில் வந்து கல்லூரி படிச்சுட்டு செல்ஃபோன் மோகத்தில் நிறையா பேர் இருக்காங்க, வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் டிவி பார்க்கறதில்ல, செல்ஃபோனே பார்க்கறதில்லன்னு நான் முதல்ல சொல்ல மாட்டேன். அது சொன்னால் அது பொய்யா போயிடும்.
ம்.
ஆனால் எது தேவையோ அதை பார்த்துட்டு ஒரு நல்ல வழியில் போனோம்னா எதுவுமே தப்பு கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ம்.
அவ்வளோதான்.
உங்களுக்கு இந்த திருமுறையில் பிடிச்ச பாடல்களை கொஞ்சம் பாடி காட்டுங்க.
எனக்கு திருமுறையில் வந்துட்டு ஏழாம் திருமுறையில் இருக்கிற சுந்தரரோட நிறைவு பதிகம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த பதிகத்தில் வந்து சின்ன வயசில் கற்றுக்கும் போதே வந்துட்டு சுந்தரர் வந்து அந்த கைலை மலைக்கு போகும் பொழுது அங்கே வந்து இறைவனே பார்த்து இறைவனோட சுற்றி இருக்கிற அந்த முனிவர்கள் எல்லாரும் வந்துட்டு யார் இவர் அப்படின்னு கேட்கும்போது இவர் யாருன்னு தெரியலையா, இவர் நம் தமர் ஊரன், இவர் அந்த இவர் நம்ம ஊருக்காரருப்பா அப்படின்னு இறைவனே ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்திரன் மால் பிரமர் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானையருள் புரிந்து மந்திரமாமுனிவர் இவனாரென எம்பெருமான் நம் தமரூரன் என்றான் நொடி தான் மலை உத்தமனே, நம் தமரூரன் என்றான் நொடி தான் மலை உத்தமனே.
இப்போ நீங்கள் முதல் முதல்ல எந்த வயசில் மேடை ஏறுனீங்க?
எங்கள் வீட்டில் இருக்கிற புகைப்படங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது முதல் முதல்ல எங்கள் அண்ணா வந்து யூகேஜி படிக்கும்போது அவர் கண்ணா வேஷ கிருஷ்ணர் வேஷம் போட்டு ஏறிக்கும் போதே நான் பக்கத்தில் ஏறி நின்றுருப்பேன்.
ம்.
ஆனால் நான் முதல் முதல்ல பேசினது பாடினதுன்னா என்னுடைய எல்கேஜிலேயே வந்துட்டு ராதை வேஷம் போட்டு விஷமக்கார கண்ணன் பாட்டு பாடின நினைவுகள் எனக்கு இருக்குது. ஃபோட்டோஸில் பார்த்தும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சின்ன வயசுலேயே.
இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மேடை ஏறி நிகழ்ச்சி, இந்த மாதிரி தேவாரம் திருவாசகங்கள்லாம் பாடுறப்ப உங்களுக்கு பாராட்டுகள்லாம் அதிகப்படியாக கிடச்சிருக்கும். அதை பற்றி சொல்லுங்கள்.
அ எல்லா வகையான பாராட்டுகளும் வந்து நிஜமாவே இந்த மாதிரி திருமுறைகள் எல்லாம் பாடுறதுக்கு வர்றத வந்து இந்த தலத்த வந்து நாம இன்னைக்கு வந்து சனிக்கிழமைனா, சனிக்கிழமை வந்து நம்ம இன்னைக்கு இந்த தலத்துக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம்னா, கண்டிப்பா எங்க வீட்ல வரமாட்டோம். அதே இத ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இங்க வரும்பொழுது, ஈங்கோய் மலை தரிசிக்க முடிஞ்சுது. கடம்பூர் அ கடம்பவனேஸ்வரர் தரிசிக்க முடிஞ்சுது. அப்ப இந்த இந்த திருமுறைகள வந்து ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் நம்ம சிந்திக்கிறதுக்காக, இறைவன் வந்து அவர தரிசிக்கிறதுக்கான வாய்ப்ப எங்களுக்கு குடுக்குறாருங்கிறது தான் எங்களுடைய.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாமே வந்து இப்போ உங்கள் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெ- பெரும் சாதனையாளராக இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சிவ சிவ. இது இறைவனை பாடினதுக்காக கிடைச்ச அங்கீகாரம் தான். திருமுறைக்கு கிடைச்ச திருமுறை இப்போ கையில் எடுத்தவங்க அடிக்கடி சொல்கிறது உண்டு, திருமுறை வந்து எல்லாத்தையும் கொடுக்குன்னு. அப்போ எல்லா விஷயத்தையும் கொடுக்குங்கிறத எங்கள் குடும்பமாக நாங்கள் நம்புகிறோம். அதுதாங்க சார்.
நீங்கள் என்ன சார் சொல்றீங்க?
எல்லாமே இறைவனுடைய இதுதான், திருவ இதுதான் இறைவனுடைய ம- வா- வாழ்த்துக்களும் இறைவனுடைய அருளும் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. எல்லா புகழும் எல்லா இறைவனுக்கு தான். அது ஒரே வரியில் சொல்ல போனோம்னா நம்ம நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. இறைவன் பார்த்து ந நடத்தக்கூடிய விஷயந்தான். இறைவனுக்கு என்னாலும் நன்றி உள்ளவனாக இருக்கணும் அப்படிங்கிறதா, எல்லோரும் இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய இதாக சொல்லிக்கிறேன்.
சிவனே சிவனே அழகிய சிவனே, அனுதின முனையே தொழுவேன் சிவனே. அமுதே அருளே அனுபவ பொருளே, பிறவியின் கணக்கை அறியேன் சிவனே. இதயம் முழுதும் இசையாய் மலரும் இறைவா சிவபூதா.